நம்ம இன்றைக்கி ஸ்பெஷல் டேஸில் செய்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷலான சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஸ்பெஷலாக செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிக்கன் வறுவல் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அடிக்கடி இதே சிக்கன் வறுவல் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, டைம் ரொம்ப ஆகாது. குறைவான பொருட்கள் வச்சு ரொம்ப ஈஸியாக தான் பண்ண போகிறோம். ஸோ பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக பண்ண முடியும், பேச்சுலர்ஸ் கூட பண்ணிட முடியும். ஓகே, இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிக்கன் வறுவல் 1 கிலோ சிக்கன் வச்சு பண்ண போகிறேன். நீங்கள் அரை கிலோ வச்சு கூட பண்ணலாம். சிக்கன் பீசஸ் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக இருக்க மாதிரி கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல அந்த மாதிரி. இப்போ இந்த சிக்கனை நம்ம ஊற வைக்க போகிறோம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. இது வீட்டிலேயே அரைச்ச பொடி. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும் போதே நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். மிக்சியில் அரைக்கல, நான் வந்து இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் தான் இடித்து வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் எதுக்கு சேர்க்குறோன்னா, இந்த மாதிரி ஊற வைக்கும்போது பச்சை மிளகாய் சேர்த்து ஊற வச்சோம்னா அந்த சிக்கனில் வந்து அந்த காரம் நல்லா ஒட்டி பிடிக்கும். அதுக்காக தான் சிக்கன் வந்து பொதுவாக காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த ஸ்டெப் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு பச்சை மிளகாய் ஃப்ளேவர் அந்தளவுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் அந்த பச்சை மிளகாய் மட்டும் ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து இது கூட 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம சேர்த்துருக்க மிளகாத்தூள், எண்ணெய் எல்லாமே அந்த சிக்கனில் நல்லா படணும். அந்த மாதிரி பார்த்து கலந்துக்கோங்க. ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, சிக்கன் செய்யும்போது ரொம்ப ஹார்டாக வருது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு வேளை உங்களுக்கு எப்போதுமே சிக்கன் செய்யும்போது ஹார்டாக வருதுன்னா, இது போல் நம்ம மேரினேட் பண்ணும்போது அரை எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற விட்டுருங்க. அப்போது வந்து சிக்கன் நல்லா சாஃப்டாக வரும். அதே போல் வேக வைக்கும்போது நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக வச்சிங்கன்னாலும் சிக்கன் நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு இந்த மாதிரி நான்வெஜ் ரெசிபீஸில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மூடி போட்டு மூடிட்டு ஒரு 1 மணி நேரம் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். ஒருவேளை உங்ககிட்ட டைம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷமாவது நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ 1 மணி நேரம் ஆகிருச்சு. இப்போ ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்துருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கோங்க. இது ஒரு 70-80% வெந்தால் போதும்.
நல்லா இந்த மாதிரி இடையிடையில கலந்து விட்டுட்டே இருக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த சிக்கன் வெந்து வரும்போது அதுவே தண்ணி விடும். அந்த தண்ணியே போதுமானது. இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. நம்ம இடையிடையில ஓப்பன் பண்ணி கலந்துகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் சிக்கன் முழுமையாக வெந்துட வேண்டாம், ஒரு 80% வெந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து ஒரு 70% கிட்ட நல்லா வெந்திருக்கு. ஆனால் தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் வற்ற வேண்டியது இருக்குது. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த தண்ணி மட்டும் ட்ரை ஆகுறது வரைக்கும் வெயிட் பண்ண போகிறேன். நம்ம ஏற்கனவே சேர்த்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும், மீதம் இருக்க தண்ணி வந்து வற்றிடணும். அதுதான் பக்குவம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி நல்லா ட்ரை ஆயிருச்சு. நம்ம ஏற்கனவே சேர்த்த எண்ணெய் மட்டும் நல்லா பிரிஞ்சு தனியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த எண்ணெயிலேருந்து சிக்கனை வெளியில் எடுத்துகிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயில் 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயம் முழுமையாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. ஸ்டவ் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆனால் கைவிடாமல் இது போல் கலந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் கரிஞ்சு போயிடாமல் இந்த அளவு பெர்ஃபெக்டான ஒரு கலரில் வெந்து வரும். இப்போ இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த எல்லா பொடியுமே நான் வீட்டில் அரைச்சதான் யூஸ் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா, சிக்கன் பொடியெல்லாம் நீங்கள் வீட்டில் அரைச்சி செய்யும்போது தான் அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். நீங்கள் கரம் மசாலாவுக்கு பதிலாக chicken masala கூட சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, chicken masala ரெண்டுமே நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லேசாக அடிப்பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஒரு 1-2 நிமிஷம் நீங்கள் கலந்திங்கன்னா போதும், அதோட பச்சை வாசனை போயிடும். மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க சிக்கன் இருக்குதுல்ல, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பரட்டி விடுங்க. இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா அந்த மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாம் இந்த சிக்கனில் இறங்கணும். அதுக்காக நல்லா கலந்துக்கோங்க. அதே சமயத்தில் சிக்கன் உடஞ்சிடாமல் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் இப்போவே நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆனால் முழுமையாக குக் ஆனால் தான் அது நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது முழுமையாக குக் ஆகுறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷத்தில் இது நல்லாவே வெந்துடும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம்ல, அதனால் இடையிடையில இது போல் கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ சிக்கன் வந்து முழுமையாக வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு நீங்கள் கையில் எடுத்து அமர்த்தி பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபைனலாக இது கூட பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலெல்லாம் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஸ்பெஷலான டேஸ்ட்டில் செய்கிறதுக்கான ஸ்பெஷல் சிக்கன் வறுவல் சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களே பாருங்கள், இதோட கலர் டெக்ஸ்சர்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு டெம்ட் ஆகுதில்ல? கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னது மாதிரி இதில் நம்ம நிறைய பொருட்கள்லாம் சேர்க்கல, நிறைய மசாலாஸ்லாம் அரைச்சி சேர்க்கல. ஸோ பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் எல்லாருமே செய்யலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குறைவான சமயத்தில் ஈஸியாகவும் செய்யக்கூடிய ஒரு ரெசிபியாக இருக்கும். இந்த சிக்கன் வறுவல் ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்து கூடலாம் பக்காவாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ரொட்டி, சப்பாத்தி கூடயும் வச்சு சர்வ் பண்ணலாம். இல்லைனா pulao, variety rice, even chicken gravy, biryani எல்லாத்து கூடவுமே பக்காவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்களே பாருங்கள், சிக்கன் எவ்வளோ சாஃப்டாக குக் ஆகிருக்கு. சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக வாயில் வச்சதும் கரைஞ்சி போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நான் சொல்லியிருக்க அளவுகளோடு செஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க உங்களை பாராட்டுவாங்க. அவ்வளோ சூப்பராக செஞ்சிருவீங்க. நான் வந்து 1 கிலோ அளவு சிக்கனில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் இதே ரெசிபி அரை கிலோ அளவு சிக்கனில் கூட பண்ணலாம். அளவுகள் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம போட்டிருக்க மசாலா, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தோடைய அளவுமே அப்படியே பாதியாக குறைச்சிருங்க. நான் 2 வெங்காயம் சேர்த்துருந்தேன்னா 1 வெங்காயம் போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சொல்லியிருக்கும் போது 1 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி அளவுகள் சேர்த்து செய்யும்போது பக்காவாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக சண்டேஸில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. Thank you, bye.